ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முக்கியமாக சில மரச்சாமான்களெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப பழமையானது, பல வருடங்கள் பழமையானதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்தின சில பொருட்களெல்லாம் அதில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். சில பொருட்களுக்கு விலை சொல்கிறேன், சில பொருட்களுக்கு சொல்லலை. சொல்லாதது கேளுங்க, அது நான் உங்களுக்கு விளக்கமாக விலை சொல்கிறேன். முதல்ல நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்டாண்டுங்க, காட்டுறேன். ஸ்டாண்டுன்னா கோட்டு, அந்த காலத்தில் கோட்டு தலைப்பாகையெல்லாம் மாட்டி வைப்பாங்க. தாத்தாலாம் வெளியில் போயிட்டு வந்தால் இதில் அந்த அங்கவஸ்திரம், கோட்டு, ஷர்ட்டு, தொப்பி அதையெல்லாம் மாட்டி வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில சினிமாவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ரோஸ்வுட்டு. இதோட ரேட்டு 2800. ரொம்ப பழசு, 2800 ரூபா. வேணுன்றவங்க கேளுங்க, இதை பற்றி இன்னும் விவரமாக பார்க்கலாம். இது இப்படி வளைக்கக்கூடியது, நகர்த்தக்கூடியது அந்த மாதிரி உள்ளது மேடம். பாருங்கள், 9 கம்பிகள் வருது. நடுவில் உள்ளது மட்டும் 4, அந்த பக்கம் இந்த பக்கம் 3, மொத்தம் 10. 9 இல்லை 10. 10 ஷர்ட்ஸோ அந்த மாதிரி என்ன ஐட்டமோ மாட்டிக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்குறது பல்லாங்குழி. பல்லாங்குழி பார்த்திங்கன்னா வேர்க்கடலை மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த பல்லாங்குழியோட ரேட்டு 3100, 3100 ரூபா. வேணுன்றவங்க கேளுங்க. இதில் இந்த பேக் சைடில் காலியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. அது திருப்பி ஓப்பன் பண்ணால் அந்த கொட்டைகளை போட்டு வைக்கிறதுக்கு, நாம் ஜெயித்த கொட்டைகளை போட்டு வைக்கிறதுக்கு அது கேப்பாக இருக்குது. பழசு தான், பாலிஷ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, மரமும் நல்லா இருக்குது. இது வந்துட்டு கஞ்சி கலையங்க. தூக்குச்சட்டி, கஞ்சி கலையம் இப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம் இது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெஞ்சனம் வைக்கிறது, பதார்த்தம் வைக்கிறது, தொட்டுக்க வைக்கிறது, தொடுகறி வைக்கிறதுன்னு இந்த மாதிரி பல பெயர்களில் சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம் இது. இந்த பாத்திரம் எதுக்குன்னா கீழே சாப்பாடு, புளி சாதம், தயிர் சாதம், கஞ்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு மேலே வந்து தொட்டுக்க வச்சு கொண்டு வருவாங்க. இப்போ நாம் டபுள் டபுளாக எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா கேரியரு, அந்த மாதிரி அந்த காலத்தில் ஒரே தூக்கு தான். இதை கொண்டு போய் மரத்தில் மாட்டிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு மதிய நேரத்தில் வந்து சாப்பிடுவாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வேணுன்றவங்க கேளுங்க. இந்த டிசைன் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமானது, நல்ல மாடலும் கூட, பொன் பித்தளை இது. இந்த கஞ்சி கலையும் ரொம்ப பழசு, எப்படி இருக்கோ அப்படியே தான் நான் அனுப்புவேங்க. ஜூம் பண்ணி பாருங்கள், அளவு போட்டிருக்கேன், ஜூம் பண்ணி பாருங்கள்.
காஃபி ஃபில்டருங்க. லாஸ்ட் டைம் 2 போட்டிருந்தோம் பெருசு. இது கொஞ்சம் சின்னது தான். பித்தளை கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது வெண்கலம் போல் இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனால் இது வெண்கலம் கிடையாது, பித்தளை தான். குமிழ் மூடி போட்டது. இந்த ஹோல்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. காட்டுறேன் பாருங்கள். இதனோட சைஸுக்காக நான் காட்டுறேன். இவ்வளோ கெட்டியாக இருக்குது. ஒரு 150 200 ml கூட பிடிக்குங்க. ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸ் தான் இது. அளவு பாருங்கள், ஹைட் இது. அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 to 3 inch கிட்டே இருக்கும், அவ்வளோதாங்க. ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸ், சின்னதும் கிடையாது. ஒரு 5 பேர் 6 பேருக்கு காஃபி போட்டுக்கலாம். தாம்பாளங்க, இது ஒரு தாம்பாளம். ஆழம் சுற்றுவோம் தெரியுங்களா, கல்யாண சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்பொழுது. அப்போது அந்த தாம்பாளம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாம்பாளம் பார்த்திங்கன்னா நடு பகுதியில் கொஞ்சம் மேடாக இருக்கும், அதுக்கு கீழ்ப்பகுதியெல்லாம் சுற்றி கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆழம் சுற்றும் போது தாம்பூலத்தில் ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றுவோம் இல்லையா, அது அணையாமல் இருக்கிறதுக்காக மேல் பகுதி குமிழாக வச்சுருப்பாங்க. இது அந்த காலத்தினுடைய டெக்னாலஜின்னு சொல்லணும், தண்ணி பட்டு அணைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வர தட்டெல்லாம் சமமாகவே வருது. இது ரொம்ப பழசு. அன்னப்பக்ஷியும் இருக்குது நடுவில், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதுதான் மேடு பகுதி, சுற்றி தண்ணி இருக்கும், ஆழத்தண்ணி. அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெத்தலையை இழுத்து விடுவாங்க. நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது தாம்பாளம். நல்லா ஒரு 10 இன்ச்சு, 9.5 to 10 inch கிட்டே இருக்குங்க. நல்லாவே இருக்குது. இது அபிஷேக சங்குங்க. எந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறோன்னாலும் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சங்கு இது. ஒரு 75 ml பிடிக்கும். நல்லா கெட்டியமாக இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1950, 1950 ரூபாய். வேணுன்றவங்க கேளுங்க. அது பிரிக்கலாம், பிரித்து கூட வச்சுக்கலாம். கீழ்ப்பகுதியை தனியாக பிரித்தும் எடுக்கலாம். இது இணை மயிலுங்க. இணை மயில்னால் 2 மயிலும் கழுத்து பகுதி பாருங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப தக்கையாக தான் இருக்குது, ரொம்ப கனமாக இருக்குன்னுலாம் நினைக்க வேண்டாம். இந்த கை வேலைப்பாடுக்கு மட்டும்தான் பணம். 950, 950 ரூபா. இதெல்லாம் டிஸ்கவுண்ட்டில் தான் போட்டிருக்கோங்க. எல்லாமே கொரியர் ஃப்ரீ பண்ணியிருக்கேன் இந்த வீடியோலையும். போன வீடியோ கொரியர் ஃப்ரீ பண்ணதுனால நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. வேணுன்றவங்க புக் பண்ணுங்கள். இதுவும் கொரியர் ஃப்ரீ பண்ணியிருக்கேன்.
சைஸ் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. வட்டம்ன்றதுனால ஒரே ஒரு பகுதி பார்த்தா போதும். என்ன ஒரு 3/4 இன்ச்சு உயரம் இருக்கும், அவ்வளோதான். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா தக்கையாக தான் இருக்குது, ரொம்ப கனமாக இருக்காது. இது கங்கா யமுனா சரஸ்வதி தட்டு ஒன்று காட்டுறேன் பாருங்களேன். 3 இருக்குது, அதாவது ஒயிட் இருக்குது, ப்ராஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா காப்பர் இருக்கிற மாதிரியும் இருக்குது. இதை விவரித்து காட்டுறேன். ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. 1300. லாஸ்ட் டைம் 1600 கிட்ட போட்டிருந்தேன். யாருக்கு வேணுமோ கேளுங்க. 1300. 3 மெட்டலும் சேர்ந்தது. கிராஸாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. பூஜா பர்பஸ்க்கு பயன்படுத்தலாங்க. சுவாமியோட விக்கிரகங்கள்லாம் எடுத்து வைக்கலாம். இதுவும் லேசாக தான் இருக்கும். இதுவும் கனமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இதுவும் கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது கிண்டிங்க. போன தடவை பெருசு ஒன்று போட்டிருந்தேன். இது அதை விட கொஞ்சம் சின்னது தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1950, 1950 ரூபா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. குட் கண்டிஷன் சொல்லுவீங்க இல்லையா, குட் கண்டிஷன் இருக்கா மேம்னு கேட்குறீங்க நிறைய பேர். இது குட் கண்டிஷனில் இருக்குது. வெண்கலம் பிரான்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1950, 1950 ரூபா. பூஜா பர்பஸ்ஸு, குழந்தைங்களோட உணவு பரிமாற்றத்தும் போது தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்பாடாக இருக்கும். நல்ல வெண்கலங்க, பியோர் வெண்கலம். அது மரவங்க. மரவன்னா சின்னதாக ஒரு ஏதோ ஒரு பயன்பாட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி பாத்திரம் தான் இது. எனக்கு தெரிஞ்ச மசாலா டப்பாவிலேருந்து மிஸ் ஆகி வந்திருக்கோன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. பரவாயில்ல, எதாக இருந்தால் நான் நம்ம கிச்சனுக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். 2 இருக்குங்க. பெருசு வந்துட்டு 600, பேர் இருக்குது அதில், அதான் காட்டுறேன் நான் உங்களுக்கு. சின்னது வந்து 400. பெருசு 600, சின்னது 400. சின்னது 400 ரூபா, பெருசு 600 ரூபாங்க. அளவு பார்த்துக்கோங்க. இது 3.5 இருக்குது, சின்னது 3 இருக்குது, 3 இன்ச்சு இருக்குது. அவ்வளோதான் இதோட அளவு. அகலம் ஜூம் பண்ணி பாருங்கள், ரெண்டும் ஒன்றாவே வருது. ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருள் எனக்கு இந்த வாட்டி கிடச்சிதுங்க. அதை நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள், காட்டுறேன். காது உருளி இவ்வளோ அழகாக இருக்குது. காது உருளி ரொம்ப நாளாக கிடைக்கலங்க, இப்போ தான் ஒன்றே ஒன்று கிடச்சிது. பருப்பு சட்டி மாடல், கல் சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாடல். குழம்பு கொதித்தாலும் வெளிப்பக்கம் தெறிக்காமல் இருக்கும். இதிலெல்லாம் ரொம்ப பெருசு இல்லைங்க, சின்னது தான். அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க.
உள்ளே இருக்கிறது பார்த்துக்கோங்க, வெளிப்பகுதியும் காட்டுறேன். வேணுன்றவங்க கேளுங்க. 3100ங்க. இது நல்லா வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 900லேருந்து 1 கிலோ கிட்ட வெயிட் இருக்குங்க. இது விபூதி மடல், ரொம்ப பெருசு இல்லை, நான் கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பெருசு இருக்குது, அதே மாதிரி உள்ள இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நந்தி எப்போவுமே அதுக்கடுத்து சிவலிங்கம் வரும். இது என்னென்னு எனக்கு தெரியலங்க, நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது திரிசூலம், இது நாகேந்திரா, இது லிங்கமா இல்லை அந்த பக்கம் உள்ளது லிங்கமா எனக்கு தெரியல, ஏன்னா அது சரியாக புலப்படலை எனக்கு. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. விபூதி நல்லா கையை விட்டு எடுக்கிற மாதிரி நல்ல வசதியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 2200, 2200, 2200 ரூபா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெங்கலம் நல்ல கண்டிஷனில் இருக்குது வெங்கலம். இது ஒரு டிசைன் தட்டுங்க, உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. நம்ம முந்தி எல்லா வீடியோலையும் பார்த்தது தான். எனக்கே ஒரு 2 வீடியோக்குள்ளே அது போகலைன்னா நானே நிறைய குறைச்சி போட்டுடுவேன். அந்த மாதிரி உள்ள பொருள் எப்போவுமே நிற்காது எனக்கு. இது கொஞ்சம் நின்றுது, யாருக்கோ கொடுக்குறேன்னு இருக்கிறதுனால அது அப்படி தள்ளி வந்திருக்கு. 600 யார் கேட்குறீங்களோ ஃபஸ்ட்டு கொடுத்துருவேங்க. 600 50 ருபீஸ் இதுக்கு ஷிப்பிங் கொடுத்துடணும், இதுக்கு மட்டும். இது தட்டுங்க, 2 தட்டு கெட்டி பித்தளை குமிழ் மூடியோடு வந்திருக்கு. கரண்டி, இந்த கரண்டி பார்த்திங்கன்னா பொங்க கரண்டிங்க. பொங்க பானையில் போட்டு சமைக்கக்கூடிய பொங்கப்பானை கரண்டி இது. கெட்டியமாக இருக்குது. 850 ரூபாய், 850, 850 ரூபாய், 850. அடுத்ததாக நம்ம பார்க்குறது தோசை கரண்டி. சின்னதுங்க, ரொம்ப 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 சின்னது, மெலீஸாக இருக்குது. ஒரு அடிக்கு மேலே இருக்குது. அளவு காட்டுறாருங்க. தோசை திருப்பினா அப்படியே கத்தி மாதிரி உள்ளே போய் திருப்போம், அவ்வளோ மெலீஸு. கம்பியும் கனமாக நல்லா கெட்டியமாக இருக்குது. சைஸ் பாருங்கள், ஒரு ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பெருசு. 750, 750 ரூபாய். இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான நகைப்பெட்டி. காட்டுறேன் பாருங்கள், அழகான நகைப்பெட்டி. ரெண்டு மூணு பேர் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க என்கிட்ட நகைப்பெட்டி. அவங்களுக்கு தெரியும் அதனோட குவாலிட்டி எப்படி கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் கடைசியாக ஒன்று கொடுத்தது மட்டும் அதனோட அமைப்பே அப்படி தான். இது எப்படி மெலிசாக இருக்கோ அதே மாதிரி தான் அதுவும் இருந்தது. இதோட ரேட் 1950, 1950 ரூபா. இது பாலிஷ் பண்ணி வந்ததுனால உள்பக்கம் கருப்பாக இருக்கும், அதனால தான் நான் அது காட்டல, மேலே மட்டும் காட்டிருக்கேன். குட் கண்டிஷனில் இருக்குது மேம்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ரோஸ் வுட்டு சோத்து பலகை. சோத்து பலகை சோத்து பலகையாக பயன்படுத்துகிறதே இல்லை. ரொம்ப ஃபேன்சியாக காய்கறி வெட்டுறதுக்கு தான் பயன்படுத்திட்டு ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடுறாங்க. இதோட ரேட் 1400, 450, 1450 ரூபாய். நல்லா இருக்குங்க. வாழைப்பூ மாடலு நல்லா அருமையாக இருக்குது. அளவு பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது. நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது டோர் ஜுவல்லரி. டோர் ஜுவல்லரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக் பண்ணுற இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதில் எல்லாம் ஹோல்ஸ் இருக்குது. ஸ்க்ரூ நெட்டு போட்டு அப்படியே முழுக்க வேண்டியது தான். 4 பீஸ் இருக்குங்க. ஒரு பீஸோட ரேட்டு 950, 950 ரூபா. எனக்கு பிடிச்சிருந்தா நல்ல பொருள்னால் நான் விலை பார்க்க மாட்டேங்க, வாங்கிடுவேன். அதே மாதிரி என் கஸ்டமரும் நிறைய பேர் அப்படி தான் இருக்கீங்க. பரவாயில்ல நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி தான் எடுக்கிறீங்க. 4 பீஸ் இருக்குது. ஒரு பீஸு 950, 950 ரூபா. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது தீர்த்த கரண்டிங்க. ஒரு தரம் தம்புரா மாடல் போட்டிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இல்லை, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நாகேந்திர இதுதான் இருக்குது மேலே, ஆனால் நல்லா இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850.